நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் நம் யாவர் நெஞ்சிலும் நீங்காதான் தாழ்வாழ்க. மெய்கண்டாரின் சிவஞான போத ஆகம அறிவியல் விரிவுரை இன்று பகுதி 3 தொடர் 5க்கு நாம் செல்லவிருக்கின்றோம். இன்றைய பாடம் மேலும் ஒரு நுட்பமான ஒரு பகுதியாக அமையவிருக்கின்றது. கேள்விகள், அதாவது இந்துவியல் என்ற அந்த அடிப்படையில் தமிழர் அறிவியல் எத்தகைய ஆழமுடையது என்பதனை விரிவாக கடந்த 4 தொடர் வழியாக நம்ம பார்த்து வருகின்றோம். இன்று நம்மளுடைய 5ஆம் பகுதியாக மேலும் ஒரு ஆழமான பகுதியை இந்த தமிழர் கண்ட பெரும் அறிவியலை, ஆகம அறிவியலை நாம் விரிக்கவிருக்கின்றோம். பொதுவாகவே நமக்கு ஒரு கேள்வி வரும். இங்கு ஆகம அறிவியல் மெய்கண்டாரினுடைய சிவஞான போதத்தை கற்பதற்கு எத்தகைய பெரும் அறிவியல்கள் நாம் பார்க்கவிருக்கின்றோம் என்பதற்காக இந்த தொடரில் நாம் இந்துவியலினுடைய நுட்பங்களை பார்க்கின்றோம். இந்த ஒவ்வொரு தொடருக்கும் பின்னே இருக்கக்கூடிய பல கேள்விகளுக்கு இந்த தொடர் மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்பது நிச்சயமாக உறுதி செய்யலாம். என வருகின்ற இந்த 4 நாம கண்ட ஒரு 4 தொடர்களில் பெரும் தமிழரினுடைய பெரும் அறிவியலை வானியல் அறிவியலாக மட்டும் காணாது, அது அண்டபிண்ட பெரும் அறிவியலாக நாம பார்த்து வருகின்றோம். ஆகவே இன்றைய அறிவியலை நாம் நுட்பமாக இந்த தமிழர் ஆகம அறிவியலுக்கு பின்னே இருக்கக்கூடிய அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம், அண்டமும் பிண்டமும் ஒன்றே, அறிந்துதான் பார்க்கும் பொழுதே என்று பார்க்கும் அந்த நுட்பத்தை இன்று மேலும் ஒரு விரிவாக்கமாக நாம் காணவிருக்கின்றோம். தமிழர்களினுடைய பெரும் அறிவியலில் சோதி வழிபாடு மிக மிக முதன்மை வாய்ந்தது. அந்த சோதி வழிபாடு இறைவனை சோதியாக காணுகின்ற அந்த மரபில் வளர்ந்த இந்த தமிழர் மரபு அண்ட மீயண்ட கோசம், மாக்ரோகோசம், பிண்ட கோசம் அல்லது நுண்ணண்ட கோசம், மைக்ரோகோசம் என்று கூறப்படும் இந்த இரு பெரும் அறிவியல்களை அண்டத்தின் உள்ளே பிண்டமாகவும் பிண்டத்தின் உள்ளே அண்டமாகவும், அதாவது microcosm within macrocosm, macrocosm within microcosm என்ற அந்த பெரும் அறிவியலை தமிழர்கள் உருவாக்கியது மட்டுமல்லாமல் அதுவே வாழ்வியலாக எவ்வாறு எத்தகைய வடிவாக விரிவாக்கம் செய்திருக்கின்றார்கள். வாழ்க்கையினுடைய மிகச்சிறந்த ஒரு ஒழுக்கமாக, வாழ்வியலினுடைய தெளிவாக, இலக்காக, இறை திருவடி சேரும் ஒரு முறையாக, அறிவியல் பின்புலமாக தமிழர்கள் வளர்த்த ஒரு பெரும் அறிவியல் தான் இந்த இந்துவியல் கருத்து. இன்று ஒரு சின்ன பார்வைக்காக நான் வந்து ஒரு போன முறை பார்த்த ஒரு சிறு அறிவியலினுடைய பின்புலங்களை பார்த்துவிட்டு இன்று நாம் செல்லவிருக்கின்றோம். ஒவ்வொரு முறையும் நாம் பார்க்கும் பொழுது ஒரே கருத்து தான் நம்ம பார்க்கிறோம். இந்த கருத்து தான் எனக்கு தெரியுமே அப்படின்னு நான் நினைப்போம். ஆனா அந்த கருத்து தெரிந்த அளவில் தான் இருக்கும். அது உணர்வு பூர்வமாக நாம் எப்படி உணர்கின்றோம் என்பது தான் அங்கு கேள்விக்குறியாக இருக்கும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நம்மளுடைய மிக மிக சிறந்த ஒரு அறிவியலாக, வாழ்வியல் பொருளாக, தெளிவின் விளக்கமாக இருக்கக்கூடியது ஒருமையில் இருமையாய் நிற்கும் இறை பரம்பொருளை உணர்தல். இது இறைவனுக்கு மட்டும் உரியது அல்ல, நமது வாழ்க்கையே இதுவாகவே இருக்கின்றது என்பதனை தான் நாம் இங்கு மேலும் மேலும் பார்க்கவிருக்கின்றோம். என்னுடைய அதாவது எங்களின் சுயமெய்யறிவகம் என்று ஒரு பெரும் பாடசாலையை நாங்கள் நடத்தி வருகின்றோம். இது கடந்த 24 ஆண்டுகளாக நடத்தி வரப்படும் ஒரு பாடசாலை. இந்த பாடசாலையில் ஏறக்குறைய 100 மாணவர்கள் படிக்கிறாங்க. 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்றார்கள். அங்கே இந்த பாடங்கள் வந்து மிக மிக நுட்பமாக கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. அதில் ஒரு போன வாரத்தினுடைய பாடத்தை என்ன வந்து ஒரு சின்ன தொடர்பாக இங்க உங்களுக்கு தொடர்பு படுத்தி காட்டுகின்றேன். இப்ப குழந்தைகள்கிட்ட இது வந்து பொதுவாக உங்களுக்கே இந்த கேள்வியை நான் முன்வைக்கின்றேன். அதாவது இது கேள்வியாக வைக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு மனதில் வந்து இது எப்படி என்னோடு தொடர்பாகின்றது. இப்ப நான் முதல்ல ஒரு கேள்வி கேட்கின்றேன், அர்த்தநாரியை நீங்கள் உணர்ந்து விட்டீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறேன். அப்ப அர்த்தநாரியை நான் உணர்ந்து விட்டேன் அப்படின்று பெரும்பாலும் வந்து வழிபாடு செய்பவர்கள் ஆமா நான் சிவனை வழிபடுகின்றேன், ஆகவே அர்த்தநாரியாக இறைவனை பார்க்கின்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் என்னுடைய கேள்வி அது அல்ல. நான் எனது இந்த அர்த்தநாரி என்னுள்ளே நான் எப்படி உணர்கின்றேன் மட்டுமல்ல, இதை எப்படி நான் வந்து ஒருத்தருக்கு உறுதிப்படுத்துவது. இப்ப இதே வந்து ஒரு வேற்று இனத்தவர் சொல்றாரு, நீங்க இந்த மாதிரி ஒருமையில் இருமை அப்படின்ற அர்த்தநாரியை வழிபடுகின்றீர்கள் அப்படிலாம் சொல்றீங்க, இதை எனக்கு உறுதிப்படுத்தி காட்ட முடியுமா அப்படின்னு ஒரு குழந்தைகிட்ட கேட்கிறோம். அதாவது ஒரு குழந்தையோ இல்ல மற்றவர் வந்து நம்மளிடையே கேட்கும் பொழுது இதை எப்படி நீங்க உறுதிப்படுத்துவீங்க? என்னிடையே வந்து நான் ஒருவன் தான், ஆனால் என்னுள்ளே இருமையில் ஒருமையாய், அதாவது பாத்தீங்கன்னா ஒருமையில் இருமையாய் இருக்கின்ற எனது உடல் அப்படின்னு நான் எப்படி உறுதிப்படுத்துறது? அப்போ இந்த கேள்வியை என்னுடைய குழந்தைகள்கிட்ட கேட்ட பொழுது எங்கள் அந்த குழந்தைகள் வந்து மிக தெளிவாக இதை விளக்கும் அந்த முயற்சி எனக்கு வந்து மிக மிக மகிழ்ச்சியை ஊட்டியது.
அழகாக குழந்தைகள் வந்து இதை வெளிப்படுத்தி காட்டியிருந்தார்கள். இதை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்றது தான் இன்றைக்கு கொஞ்சம் பார்த்து விட்டு நம்ம மேலும் செல்லவிருக்கின்றோம். இது வந்து முதலில் புறநிலையில் உடல் அளவில் இதை என்னால் உறுதிப்படுத்த முடியுமா? முதல்ல அந்த கேள்விதான். இப்போ சிவன் சக்தி என்ற அந்த ஒரு ஆழ்நிலையில் உளவியல் கருத்தாக நம்ம வந்து இதை வந்து பதிவு பண்ணிடலாம். இதுதான் என்னுடைய உடலில் பாதி வந்து சூரிய கலையாகவும் சந்திர கலையாகவும் இயங்குகின்றது அப்படின்னு. இது வந்து பார்க்க முடியாது. இந்த கலையை வந்து உணர்வது எப்படி அப்படின்னு கேட்டோம்னா, இதை வந்து சித்தர் மரபுல பழக்கத்துல உள்ளவர்கள் உடனடியாகவே அதை வந்து அழகாக நமக்கு விளக்கிடுவாங்க. இப்ப நீங்க வந்து உங்களுடைய கலை எந்த கலை அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ உங்க நிலையில சிவன் சிவக்கலையா அல்லது சக்தி கலையா அப்படின்னா உடனே அவங்க வந்து பார்த்து உடனே சொல்லிடுவாங்க, உங்களுக்கு சக்தி கலை ஓடுது, இப்போ உங்களுக்கு வந்து சிவக்கலை ஓடுது அப்படின்னு. அது போலவே இப்ப இங்க இதை சொல்றோம், ஞானம் அறிவு ஒரு பலம் வந்து சிவத்தின் கூறு வந்து நம்மிடையே வந்து ஞானப்புலமாக வெளிப்படுகின்றது, அறிவாக வெளிப்படுகின்றது, அதுவே சக்தி புலம் வந்து ஆற்றலாக வெளிப்படுகின்றது அப்படின்னு. ஆனா புறநிலையில் இதை எப்படி உணர்த்துவது என்பதுதான் இங்க வந்து இதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்பட வேண்டிய ஒரு கருத்து. நான் மீண்டும் சொல்கின்றேன், இந்த கருத்திற்கு தான், இந்த சிந்தனைக்கு தான் வந்து இன்று உலகில் வந்து நோபல் பிரைஸ் கொடுத்திருக்காங்க. இந்த நோபல் பிரைஸ் வந்து நம்ம எப்போ வாங்க வேண்டியதுன்னா, இந்த திருவுருவை எப்பொழுது நாம் வந்து உணர்ந்தோமே அன்றே இது வந்து ஒரு மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு அப்படின்றத தமிழர்கள் உணர்வது வந்து என்றைக்குமே வந்து தமிழர்கள் வந்து அதை உணர்றது வந்து மிக குறைவாக தான் இருக்கும். ஏன்னா நம்மை பொறுத்த மட்டிலும் நமக்கு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் கண்ட அந்த பெரும் கண்டுபிடிப்புகள் எல்லாமே வந்து நம்மை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கு வந்து சாதாரணமான ஒரு, ஏன்னா அன்றாட வாழ்க்கையில அதை உணர்றதுனால நமக்கு வந்து அது வந்து ஒரு யதார்த்த சிந்தனைகளாகவும் அன்றாட வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அது வந்து ஒரு புதிதான புதுமைத்துவம், ஒரு புதுவ சிந்தனையாக நமக்கு அது வந்து உணர்றது மிக மிக குறைவு. ஆனா அதே வந்து இதை வந்து மற்ற நிலைகள்ல இதை வந்து ஆழ நிலையில உணரும் பொழுது, அறிவியலின் பார்வை கொண்டு இதை பார்க்கும் பொழுது எத்தகைய ஒரு மிகச்சிறந்த படைப்பு அப்படின்றது, எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு அப்படின்றத நம்ம உணர முடியும். இப்ப இதை வந்து எப்படி உணர்த்தலாம் அப்படின்னு நான் இப்ப காட்டுறேன் பாருங்க ஒரு நிமிடத்துல. இதை நம்ம போன முறை சொன்னோம். அதாவது இது ஸ்பிளிட் பிரெயின் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து நோபல் பிரைஸ், அதாவது ரோஜர் டபிள்யூ ஸ்பேரி வந்து 1981 இவர் கண்டுபிடித்த இந்த நமக்கு வந்து இரண்டு மூளைகள் இருக்கின்றன, இந்த இரு மூளைகளின் வழியாகத்தான் நமது இயக்கங்கள் இருக்கின்றது அப்படின்றத கண்டுபிடித்து உலகிற்கு சொன்ன பொழுது அவருக்கு வந்து இதற்கு வந்து நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு அப்படின்றது உலகம் வந்து இது வந்து பிசியாலஜி மெடிசன், அதாவது நீங்க பாத்தீங்கன்னா உடலியல் கூறாகவும் அது வந்து ஒரு மருத்துவ கூறினுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பாக காணப்பட்டு அன்று அவருக்கு வந்து நோபல் பிரைஸ், அதாவது நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் பாரம்பரியமாக அன்று காலம் தொட்டு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இத்தகைய அறிவை எவ்வளவு நுட்பமாக, எத்தகைய ஒரு நுட்பமாக வளர்த்திருக்கின்றார்கள் என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த சான்றுகளை நம்ம வந்து முன்வைக்க முடியும். அதற்கு நான் வந்து உங்களுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகளை காட்டும் பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதாவது நம்மளுடைய சிந்தனை வந்து ஒரு மிகச்சிறந்த அறிவியலின் பின்புலத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் வெளிப்படுகின்றது. இதற்கு முன்பே இந்த பாடத்தை நாம் நடத்தி இருக்கின்றோம். அதாவது நான் வந்து பொல்லார் என்ற அந்த விநாயக பரம்பொருளினுடைய விளக்கத்தை நாம் வந்து விளக்கணும். அப்போ இங்க பாத்தீங்கன்னா பொல்லார் என்பவர் ஒரு உள்ளுணர்வூக்கி இயல்புகளினுடைய வெளிப்பாடு, இன்ஸ்டிங்டிவ் பிஹேவியர். அதாவது மனிதனுக்கு இரண்டு மூளைகள் இருக்கின்றது அப்படின்றத எவ்வாறு நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளோட மரபு, நம்மின் மரபில் வந்து இதை வந்து ரொம்ப மிக மிக நுட்பமாக கண்டிருக்கின்றார்கள். அப்ப அந்த முறையை வந்து அவர்கள் வந்து உவமானப்படுத்துகின்ற, உவமானம் என்பது உள்ளுரை ஓமமாக, அது உள்ளுரை ஒரு திருவடிவமாக, அது திருவடிவமாக உருவகிக்கும் பொழுது அத்தனை நுட்பங்களோடு இந்த வடிவங்களை நமக்கு வடிவாக்கம் செய்து தந்திருக்கின்றார்கள். அதுதான் வந்து நம்மளுடைய திருவுருவியல் சிந்தனை. அதாவது விநாயக பரம்பொருள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அங்கே மனித மூளையை, மனிதனுடைய இயல்பின், அதாவது வெளிப்படக்கூடிய அவனுடைய அந்த செயல் ஊக்கம், அவனுடைய குண ஊக்கம் எப்படி வெளிப்படுகின்றது என்றால் இரண்டு வகையில் தான் வெளிப்படும். இரண்டே இரண்டு வகை தான். ஒன்று, அது வந்து இன்ஸ்டிங்டிவ் பிஹேவியர்னு சொல்லக்கூடிய உள்ளுணர்வூக்கி இயல்புகளாக வெளிப்படும். அதை தான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் இந்த உள்ளுணர்வூக்கி இயல்புகள் எப்படி இன்ஸ்டிங்டிவ் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்றது தான் ஒரு அதாவது ஒரு மனிதனுடைய செயலாக மட்டும் அது இருக்காது, அதனூடே இருக்கக்கூடிய அதனுடைய இயல்பு ஒரு பன்னெடு காலமாக வளர்ந்த ஒரு மரபியலின் கூறாக வெளிப்படும். அதுதான் வந்து உள்ளுணர்வூக்கி அப்படின்னு மிக துல்லியமாக அந்த விநாயகர் வடிவத்தை உருவகித்து நமக்கு தருகின்றார்கள். அதுவும் அறிவு நிலையில், அறிவு வடிவாக, யானையினுடைய தலையினுடைய வடிவாக நமக்கு இங்கே வகுத்து நம் முன்னோர்கள் திருவுருவியல் சிந்தனையில வளர்த்திருக்கின்றார்கள். இங்க பாருங்க, அதாவது உண்ணும் பொழுது அது வந்து இயல்பாகவே நடக்கக்கூடியது. எந்த ஒரு உயிர் பிறந்த குழந்தைகளுக்கு எப்படி உண்பது என்று சொல்லிக் கொடுப்ப கட்டாயம் கிடையாது. அதே போல இனப்பெருக்க உணர்வு, தற்காப்பு உணர்வு தானாகவே இதெல்லாம் வந்து மனிதனிடையே அந்த மரபியல் சார்ந்து அந்த ஜெனட்டிக் அடிப்படையில் மட்டுமல்லாமல் அது வந்து ஒரு நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு மனிதனுடைய உயிர் ஊக்கமாகவே அது அமைகின்றது. அந்த வடிவை ஒரு வடிவாக தமிழர்கள் விநாயக வடிவை அமைத்து, அதுபோலவே முருகரின் வடிவை இலக்கையலினுடைய வடிவாகவே நமக்கு கட்டமைத்திருக்கின்றார்கள். அதுக்கு இந்த வடிவை தான் நம்ம வந்து இங்க ஒரு முக்கியமான அடிப்படையில நம்ம இங்க பாக்குறோம். இலக்க இயல்புகளை பற்றி முதல்ல ஒரு சின்ன சுருக்கம், இதை பற்றி நான் விரிவாக பேசல, பிறகு சூழல் வரும் பொழுது இதை பற்றி ஆழமாக பேசுறேன். இலக்க இயல்புகள் என்பது பிளெக்சிபிள் பிஹேவியர். அதனாலதான் வந்து முருகனை வேல் கொண்ட முருகனாக, சிறந்த இயங்கு திறனாக, அவரே வந்து அறிவின் வடிவாக, ஞானவேல் கொண்ட ஒரு வடிவாகவும் பார்க்கின்றோம். அப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபைன் மோட்டோ ஸ்கில், கற்றறிந்த இயல்புகள், லேர்ன்ட் பிஹேவியரை எப்படி வந்து சரிபடுத்தி ஒரு மனிதன் விளக்கமான, அதாவது பழக்க இயல்புகளை எப்படி வந்து ஹேபிச்சுவல் பிஹேவியரல் கண்ட்ரோல், இது எல்லாமே வந்து முருக இயல்புக்கு வந்து கட்டமைத்து நம்ம முன்னோர்கள் நமக்கு முருகனை வழிபடும் பொழுது ஞானம் பிறக்கின்றது. அதாவது விநாயகர் வடிவை காணும் பொழுது அங்க கணங்களின் பதியாக மட்டும் பார்க்காமல் விக்னங்களை நீக்கும், அதாவது நமக்கே வந்து ஒரு தற்காப்பு உணர்வு பெறுவது, பல போன்ற அந்த பல நுட்பமான அறிவியலை அதுலேயே வந்து புகுத்திடுவாங்க. அந்த ஃபங்க்ஷனல்னு சொல்லக்கூடிய இயக்க மையக்கூறுகளை வந்து அதிலே வடிவமைத்து காட்டுவார்கள். அதன் அடிப்படையில தான் தமிழர்கள் கண்ட ஒரு மிக நுட்பமான விஷயம் வந்து இங்க பாருங்க, கோப்பஸ் கொலசம் அப்படின்றதுக்கு தான் வந்து அதாவது ரோஜர்ஸ் பேரிக்கு வந்து நோபல் பிரைஸ் கிடைச்சது. அப்போ அதை தான் நம்ம வந்து கற்ப கிரகம் அப்படின்னு சொல்லி கற்ப கலசம் அப்படின்னு. இத கற்ப அப்படின்றது மிக நுட்பமான சொல். இதுல வந்து கரு, கரு அப்ப கலசம் அப்படின்னு பிறகு இதை பாருங்க, கரு என்பது மூலம், அப்பு என்பது சேர்வு, கல் என்பது திண்மை, அசம் என்பது குவிப்பு. அப்போ இங்க பாத்தீங்கன்னா கருவின் மூலமாக இருக்கக்கூடிய சேர்வில் இந்த கல் திண்மை போன்ற அந்த அசக்குவிப்பு இங்கே நடக்கின்றது என்ற ஒரு மிகப்பெரிய நுட்பத்தை நமது முன்னோர்கள் முன்பே வந்து நமக்கு விளக்கி இருக்கின்றார்கள். இந்த உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு என்ற அந்த ஆலய அமைப்பை மட்டும் அவர்கள் கண்டு வாழ்க்கையினுடைய அதை இதையே கட்டமைப்பாக அமைத்து வாழ்வியலுக்கு வந்து கோவில், அதாவது ஒரு மனிதனுடைய வடிவே கோவிலாக அமைக்கப்பட வேண்டும் என்ற எங்குமே இந்த மாதிரி மரபுகள்லாம் அமைக்கப்படலை. எங்க நீங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஆகம மரபில் தான் இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை வந்து வெளிப்படுத்தி ஒரு மிக நுட்பமான வாழ்வியல் முறையை வந்து கட்டமைத்து நமக்கு அதாவது வழிகாட்டுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு இதுல வந்து மூளையை பார்த்தீங்கன்னா, அதான் நீங்க பாத்தீங்கன்னா ஆகம கோவில்கள் எல்லா கோவில்களையும் சிறப்பாக நீங்க பார்க்கக்கூடிய ஒரு ஆகம முறைப்படி அமைக்கக்கூடிய கோவில்கள்ல விநாயகர் புலத்தையும் அங்கே முருகரினுடைய லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் அந்த மாதிரி அவ்வளவு நுணுக்கமாக கட்டமைக்கப்பட்டிருக்கும். சந்திரகலை சூரியகலையினுடைய அந்த வடிவை அவ்வளவு நுட்பமாக அவர்கள் கட்டமைத்து வடிவாக்கம் செய்திருந்தனர் என்று போன முறை பார்த்தோம். மீண்டும் இந்த கேள்வியை நான் வந்து பல முறை ஒரு வலியுறுத்தி இன்றைய, அதாவது என்னுடைய குழந்தைகள் எப்படி இதற்கு பதில் சொன்னார்கள் அப்படின்றத நான் விளக்குறேன். அதாவது கோப்பஸ் கொலசம் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லும் பொழுதே அது வந்து ஒரு டாப் பாடி, அது வந்து ஒரு கல் போன்ற ஒரு வடிவை தான் சொல்லியிருக்காரு பாருங்க. இதை வந்து சொன்னது. ஆனா நம்மளுடைய முன்னோர்கள் கோவிலினுடைய கருவறையின் கற்ப கலசமே மேலாக இருக்கும் கன்ற அந்த கற்ப கலசம் செங்டம்ஸ் கார்பஸ் கொலசம் அப்படின்ற அந்த சொல்லையே நேரடியாகவே பயன்படுத்துறாங்க. இது யதார்த்த சிந்தனையா அல்லது நம்மளுடைய காலங்காலமாக கொண்டிருக்கின்ற இந்த மரபை எப்படி வந்து லத்தீன் மொழிக்கு வந்து லத்தீனுக்கும் தமிழுக்கும் மூல தமிழுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. பிறகு நம்ம இதை பற்றி ஒரு ஆழமான ஆய்வு செய்யவிருக்கின்றோம். ஆனா அதற்கு முன்பாக இந்த கார்பஸ் கொலசம் அப்படின்றது யதார்த்த சிந்தனையா அப்படின்னா இல்லை. ஏன்னா நம்மளுடைய மூலத்திலேயே பாருங்க, அந்த உப்ப கலசம் அப்படின்னு கருமூலம் அப்படின்ற அந்த சொல், கற்ப கலசம் என்பது கற்பு, இந்த சொல்லியே நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு கற்பு என்பது அகநெறி சாசிட்டி அப்படின்ற ஒரு பெரும் சொல்லாக அமைஞ்சு அதே வந்து கல் திண்மை அச குவிப்பு, அதுதான் கற்பெனும் திண்மை உண்டாக பெறின்னு திருக்குறள் சொல்லுது பாருங்க. திண்மை என்ற வார்த்தையை தான் அவர் பயன்படுத்தியிருக்கார். கொர்பஸ் கொலசமே திண்மை என்ற பொருளாக தான் அது வெளிப்படுது. கற்பு என்பது திண்மை உடையது, அதாவது இரு மூலையினுடைய ஒரு நடுநிலையில் அந்த அந்த இயக்க முறை அமைந்திருக்கின்றது அப்படின்ற அந்த சொல்லை இங்க கையாண்டு, அது போல இங்க பார்க்கும் பொழுது கற்பின் அந்த கலசமாக, கலசம் என்பது உச்சி, அந்த உச்சம், உச்சம் என்றது கல் அப்படின்றது உச்சத்தினுடைய குவிப்பை காட்டுகின்றது. அது போல கரு அறை அப்படின்ற அந்த கருவறை என்ற அந்த சொல்லே வந்து அந்த கார்பஸ் அப்படின்றது கரு உப்ப கருப்ப அப்படின்ற அந்த சொல்லை உருவாக்கிறது. இதெல்லாம் யதார்த்த சிந்தனைகளா அப்படின்ற பார்க்கும் பொழுது கிடையாது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த சந்திரகலை சூரியகலையை பற்றி ஆய்வு செய்யும் பொழுது எனது குழந்தைகள் மிக அழகாக அதை விளக்கும் பொழுது எனக்கு உள்ள ஒரு பூரிப்பு தான் ஏற்பட்டது. அதாவது எப்படி உங்களுக்கு தெரியும் உங்க உடம்பு இரு உடம்பு, அதாவது அர்த்தநாரி, இந்த வார்த்தையை வந்து நன்றாக புரிந்து கொள்ளுங்க. அர்த்தநாரி என்ற பொருள் என்ன அப்படின்னா அறுத்த, அறுத்தனா இரு பகுதி, ஸ்லைஸ்ட், ஸ்லைஸ்ட்னா அப்படியே பிரிந்த, நாரன் அப்படின்றது என்னன்னா அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்புடையவர் அப்படின்ற பொருள். நாரன் அப்படின்ற, நாரன் என்பது காமன் என்ற பொருள்லாம் வரும். அதனாலதான் நார் ஆயன. அப்ப நாராயணனுக்கு பொருள் என்ன அப்படின்னா நார் என்ற அந்த சொல் அங்க வருது பாருங்க. நார் என்பது நீங்க பாத்தீங்கன்னா அன்புடைய, அன்பு அப்படின்ற அந்த பொருள்ல வருது. அன்பு, அன்பினுடைய பகுதியை பகுத்து நிற்பவர் பெண். அதுதான் நாரி அப்படின்ற அந்த சொல் வந்து ஈ என்ற அந்த ஒருத்தி, அந்த ஒருத்தி அப்படின்ற அந்த தீ ஈ, அந்த ஈ என்ற அந்த சொல் வந்து பெண்மையை குறிக்கின்ற அந்த சொல்லாகவும் அமைது. அதனால அன்பின் ஒருத்தியாக அறுத்து நிற்பவள், பாதியாக நிற்பவள் அப்படின்ற அந்த பொருட்சொல்லே அங்கே வந்து அந்த அர்த்தநாரியை விளக்கிவிடும். அப்ப அது போல இங்க பார்க்கும் பொழுது இந்த இரு மூளை அறிவியலை எப்படி நாம் உணர்கின்றோம் அப்படின்னு கேட்கும் பொழுது எனது குழந்தைகள் அங்க அந்த குழந்தைகள் சொல்லும் பொழுது ஏற்கப்பட்ட ஒரு ஒரு அதாவது ஐயா பாருங்க நீங்க சொல்றீங்க. அப்ப நான் குழந்தைகள்கிட்ட கேட்டேன் எப்படி விளக்குறேன். அப்ப அந்த குழந்தைகள் ஒரு ஒரு அழகான விளக்கத்தை தெளிவாக்கி கொடுத்தன. ஐயா இங்க பாருங்க, உங்களுக்கு இடது கை இருக்கு, உங்களுடைய வலது கை இருக்கு, இது இரண்டும் ஒரே முறையில் இயங்குமா அப்படின்னு. அப்போ இங்க பாத்தீங்கன்னா இந்த கேள்வி வந்து எப்படி கேட்கப்படுது நம்மிடையே வந்து இந்த பகுதி, இதைத்தான் நான் வந்து சக்தி என்ற அந்த ஒரு பாடமாகவே இன்று குழந்தைகளுக்கு நாங்க வந்து அறிமுகப்படுத்தி சக்தியினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு உலக நிலையில் மட்டுமல்லாமல் நம்மளுடைய வீட்டில் இயங்கக்கூடிய மின் சக்தி வரைக்கும் அது எப்படி இயங்குது அப்படின்றத பாடமாகவே இப்ப படித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அந்த நிலையில அப்போ என்னுடைய வலது கை இடது கை இது ரெண்டுக்குமே வேறுபாடு இருக்கிறத நம்மளால் உணர முடிகிறது. ஏன் என்னால வலது கையில எழுத முடியுது, ஏன் இடது கையில எழுத முடியல? அப்போ என்னுடைய உடம்பு ஒன்று என்று நான் கூறினாலும் ஏன் என்னுடைய உடம்பு இரு நிலைகள்ல வேறுபட்டு இயங்குது அப்படின்ற அந்த கேள்விக்கு பதில் கேட்டாலே நமக்கு தெரிஞ்சிடும் நம்மளது உடல் ஒன்றல்ல, அது இருமையில் ஒருமை அப்படின்னு. அப்போ குழந்தைகள் உடனே அந்த கேள்வியோட மேலும் மேலும் அப்படியே சொல்றாங்க, இங்க பாருங்க, ஏன் உங்களுக்கு ரெண்டு கண் இருக்கு, எதுக்காக உங்களுக்கு ரெண்டு காது இருக்கு, எதுக்காக உங்களுக்கு இரண்டு நுரையீரல் இருக்கு, எதுக்காக ரெண்டு கால்கள் இருக்கு அப்படின்னு அவங்க பாட்டுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ அதனுடைய பொருள் அப்படின்னா இரண்டு காதுகள் அப்படின்னா உங்களுடைய ரெண்டு கண்கள் ஒரே நிலையில பார்த்தாலும் ஒரு கண் வேறு மாதிரி இயங்கும், இன்னொரு கண் வேற போல இயங்கும், கைகளும் அது போல அப்படின்னு. அப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கையில எழுத முடியற நம்மால இன்னொரு கையில எளிதாக எழுதுவதல்ல. அப்ப அதுக்கு ஒரு பதிலும் சொன்னாங்க, அதுக்கு பயிற்சி பண்ணணும். அப்பனா இந்த உடலை எப்படி இயக்குவது, என்னுடைய உடல் ஒன்றுதான், ஆனா அந்த உடல் இரு உடலாக, அதாவது அர்த்தமாக அறுத்து அது இரு நிலைகள்ல இயங்குது, இரண்டு நிலைகள்ல இயங்குது அப்படின்ற, அதாவது இரு உடம்பு, ஓர் உடலில் இரு நிலைகள்.
இரு பகுப்புகள் அப்படின்ற பொருள் எல்லாம் அப்படியே வெளியே வருது பாருங்க. இப்படிப்பட்ட விளக்கத்தை எந்த மரபுல நீங்க பார்க்க முடியும் சொல்லுங்க? ஒரு மனிதனை வந்து இயல்பாகவே ஒருத்தருக்கு உறுதிப்படுத்தும் போது நீங்க இப்ப யாராவது கேக்குறாங்க, ஐயா நீங்க அர்த்தநாரி, என்னுடைய உடம்பு அர்த்தநாரி உடம்புன்னு நான் சொல்றேன். அப்ப அவர் மறுக்கிறாரு, இல்ல இல்ல இதெல்லாம் எங்க கண்ணுக்கு எங்க எனக்கு தெரியலையே, எங்க பெண் உருவு இருக்குன்றீங்க. அப்ப நீங்க உடனே இதை பாருங்க, இந்த கையில இப்ப நீங்க இந்த கையில எழுதுறீங்க, சரி இதை மாத்தி இந்த பேன்ல எழுதுங்க அப்படின்னா அவங்களால எழுத முடியாது. ஏன் எழுத முடியல அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா அவங்களுக்கே அந்த விளக்கம் தெரியாது. ஒரே உடம்பு தான், ஒரே கை, ஒரே உடம்பு, உங்களுடைய உடம்பு உங்களுடைய மூளை அதை சொல்லும் பொழுது உங்களால் இயங்க முடியல. ஏன் அப்படின்னா அங்க மூளையினுடைய இயக்கம் வெவ்வேறு நிலைகள்ல இயங்குகின்றது. இது வந்து எத்தகைய பெரிய கண்டுபிடிப்பு, எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பை பாருங்க தமிழர்கள் செய்திருக்கின்றார்கள். இது வந்து ஏன் தமிழர்களுக்கு மிகச் சிறந்தாதான் பிடித்துக் கொள்வாங்க. தமிழர்கள் வந்து ஆதியிலிருந்தே இந்த கருத்தை தான் உள்வாங்கி நம்மளுடைய மரபாகவே மாற்றி இருக்கின்றார்கள் என்ற அந்த சிந்தனை நம் உள்ளத்துல உதிக்குமானால், இதுவே கோவில் மரபு, இதுவே நம்மளுடைய வாழ்க்கை மரபு, இதுதான் என்னுடைய துணை. அப்ப ஆண் பெண் என்ற கருத்து, ஆண் பெண் சமம் என்ற கருத்தும் இதுலயே வந்துருது. அத்தனை சிந்தனையும் ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் அத்தனையும் வந்து தகர்த்தெறியக்கூடிய ஒரு மரபாக அது வெளிப்பட்டு நிற்குது. ஆண் பெண்ணுக்கு எவ்வளவு சமத்துவம் கொடுத்து அதே நிலையில அந்த சிந்தனையினுடைய வடிவு நீனே ஒரு ஆணும் பெண்ணுமாக இருக்கின்றாய், உன்னுள்ளேயே சக்தி இருக்கின்றது, உன்னுள்ளேயே பெண் நிலை இருக்கின்றது, உன்னுள்ளேயே ஆண் தன்மை இருக்கின்றது. நீ ஆணாக பிறந்தாலும் சரி பெண்ணாக பிறந்தாலும் சரி உன்னுள்ளே அர்த்தநாரியாக இறைவன் விளங்குகின்றான், துளங்குகின்றான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அறிவியலை நமக்கு எவ்வளவு அறிவினுடைய ஒரு பெரும் வடிவாகத்தான் நமது முன்னோர்கள், இது இன்று நேற்று வந்த மரபு அல்ல, அதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளணும். அப்ப இந்த மரபை பாத்தீங்கன்னா இன்னும் நான் விரிக்க போறேன், அது வந்து ஆகம மரபுல விளக்கலான்னு இருக்கேன். இது எவ்வளவு தூரம் போகும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு மரபாக தமிழர்கள் இந்த மாதிரியான விழுமியங்கள், த வேர்ச்சுஸ வந்து உருவாக்கி நம்மிடையே கொடுத்திருக்கின்றார்கள் என்ற அந்த கருத்தையும் பதிவு செய்து போன முறை இந்த பாடத்தை வந்து எளிதாக படித்து முடித்தோம்.